ஜெயிலில் வந்து இப்போ சாண்ட்ராவும் திவ்யாவும் வந்து சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. கூட பிரஜன் உட்காந்துருக்காரு. அப்போ விஜய் டிவி ஷோஸ்லாம் இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் பண்ணால் என்னென்ன ரோல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ வந்து குக்வித் கோமாளி வந்து கனி, அது வந்து குக்வித் கனி, கோமாளி வந்து விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் சீனியர் சூப்பர் சிங்கர் யாருன்னா வினோத் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சிரிக்கிறாங்க. ஜூனியர் சூப்பர் சிங்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு எஃப்ஜேயும் கடல் கண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் சொல்கிறாரு, சுபிக்ஷாவை சொல்கிறாங்க. அப்புறமா வந்து இது பண்ணுறாங்க. மகாநடிகை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியானா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, மகாநடிகை. அப்புறமா வாரியல் அப்படின்னு சொல்லிட்டு கெமியை சொல்கிறாங்க, அது எதுக்குன்னு புரியலை. அப்புறமா அனந்த் வைத்தியநாதன் யாருன்னா அமித், அவர் தான் உட்காந்து இந்த பாட்டெல்லாம் சொல்லி கொடுப்பார்ல அவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் பாரு, அப்புறம் கமருதீன், அரோரா, அப்புறம் பிரஜன், இவங்க 4 பேரும் இதுன்னு சொல்லி ஏதோ வந்து சொல்கிறாங்க. அதை வந்து மியூட் பண்ணிட்டாங்க. அது வந்து அனந்த் முதல் சீசன் மருத்துவ முத்தம், இந்த சீசன் ஜெயில் முத்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியலை. அப்புறமா வந்துட்டு பிரவீனை பற்றி சொல்லுவோம் அப்படின்னோடனே பிரவீன் வேண்டாம், அவன் பாவம் அவன் எவிக்ட் ஆகிட்டு போயிட்டான் அப்படின்னோடனே சபரின்னொடனே அவன் வேலைக்காரன், வேலைக்கார வேலன் அப்படின்னு ஃபஸ்ட்டே வந்து சபரி வேலைக்காரனாகவே மாறிட்டான் அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா டீஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ இந்த ரோல் அப்பவும் சொல்கிறாங்க. அப்புறம் அப்போ நீங்கள் 2 பேர் யார் அப்படின்னு சொல்லி பிரஜன் கேட்குறாரு. அதுக்கு வந்துட்டு நாங்கள் 2 பேரும் நீயா நானா, அப்போது கோபிநாத் வந்து பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. வாட்டர்மெலன் யார் அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து கேபிஒய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கேபிஒய்னா என்ன ஷோ எனக்கு டக்குன்னு மறந்து போச்சு. அதுக்கப்புறமா வந்து ஒரு கேங், இங்கே இருக்கிற மொத்த கேங்குமே வந்து மொத்தமாக ஒரு லொல்லு சபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மர் யார், விஜய் அவார்ட்ஸில் பெஸ்ட் பர்ஃபார்மர் யாருன்னா கனி அப்படிங்கிறாங்க. அப்புறம் நானும் ரவுடி தான் வந்து விக்கல்ஸ் விக்ரம், நானும் ரவுடி தான், நானும் ஹீரோ தான், நானும் காமெடியன் தான், எல்லாமே வந்து விக்கல்ஸ் விக்ரம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் தென்னை மரம் புளிய மரம்னா அது கமருதீன் அப்படிங்கிறாங்க. தென்னை மரத்துக்கு ஒரு குத்து, புளிய மரத்துக்கு ஒரு குத்து அப்படிங்கிறாங்க. அனுபல்லா வந்து கெமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த 4 பேரும் சேர்ந்து ஒரு ஷோ அப்படின்னு சொன்னாங்க. அது என்னங்கிறது எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.